வணக்கம். என்ன போல தான் எல்லாரும் இருப்பாங்களோ என்று எண்ணி நாங்கள் நினைக்கிறது இனி இல்லை என்ற ஒரு முட்டாள்தனமான ஒரு விடயம். ஸோ அந்த விடயத்தை வந்து டிக்டாக்கு வந்த பிறகு பல விடயங்களை அனுபவமாக பெற்றுக்கொண்டேன். ஆம், நான் நினைப்பதெல்லாம் அவன் நினைக்க வேண்டும் என்று நினைப்பதே தவறு, அவன் நினைப்பதெல்லாம் நான் நினைக்க வேண்டும் என்று நினைப்பதே தவறு. ஸோ என்னத்தை நான் சொல்ல வரேன்டா, ஒரு சிறிய ஒரு தெளிவுபடுத்தல். அதாவது இணையம், இணையதளம்ன்றது வந்து ஒரு பெரிய ஒரு பிரமாண்டமான விடயங்களை செய்யக்கூடிய ஒரு தளம். அது நீங்கள் எவ்வளவுத்துக்கும் உச்சத்துக்கு போகலாம், எவ்வளவுத்துக்கும் கேவலமாக கீழேயும் போகலாம். இரண்டுக்கும் அந்த தளம் பயன்படுத்த முடியும். நான் என்ன பொறுத்தல நான் ஒரு சிறிய ஒரு விடயத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவுக்கு போக விரும்புகிறேன். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஏழு அல்ல ரெண்டாயிரத்தி ஆறு ஸோ அந்த மூட்டம் நான் கூகுளுக்கு வீடியோ போட்டால், அதாவது கூகுளுக்கு வீடியோ போட்டாலுன்னா நான் நினைக்கிறேன் நான் அந்த டைம் டேட்டு எல்லாம் சரியாக ஞாபகம் இல்லை. அந்த டைமில் வந்து கூகுள் வந்து வீடியோவை கூகுள்லேயே நாங்கள் ஏற்றலாம். அப்போ யூடியூப் பண்ணுறது இல்லை, யூடியூப் தளம் பண்ணுறது இல்லை. அதுக்கு பிறகு தான் யூடியூப் தளம் உருவாகி பேந்து தான் கூகுள் அதை வாங்கி பேந்து தான் அந்த கூகுளால் நாங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தது. அதாவது கூகுள் அட்சன்ஸ்ன்னு சொல்வார்கள். ஸோ அந்த கூகுள் அட்சன்ஸை கொண்டு வந்து யூடியூப்போட இணைத்து அதனால் நாங்கள் கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து பல விஷயங்களை பணங்களை சம்பாதிக்கக்கூடிய இருந்துச்சு. ஆனால் அது வந்து ஒரு கொஞ்சம் நாலேஜ் தெரிஞ்சவர்களுக்கு அந்த விடயத்தை அப்போ பயன்படுத்தக்கூடிய இருந்துச்சு. அப்போ எல்லாராலையும் பயன்படுத்த முடியாது. அதாவது கம்ப்யூட்டர் ஞானம் இருக்கிறவர்கள் அல்லாட்டி அதை பற்றியான கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்குறவர்கள், அதை பற்றி படித்தவர்கள், அதை பற்றி அறிஞ்சவர்களாம் அப்போ அந்த தளத்தில் இருந்தார்கள். உண்மையாக சொல்ல போனால் இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம் ஐயா, உண்மையாக சொல்ல. ஸோ அவங்க அப்போவே அதில் இருந்தாங்க பலர், அதில் அப்போவே பலர் இருந்தாங்க. அப்போ நான் இருக்கிற காலத்தில் வந்து நான் அதிகபட்சம் பார்த்தேன்னா, நான் ஜெர்மனை பொறுத்தவரையில் ஜெர்மனில் பார்த்தா கூட பல யூடியூப் யூடியூப்போ இல்லாட்டி பல வீடியோ போடுறாங்களோ இல்லை. அதுக்காக நான் உங்களை குறையாக சொல்லல. ஏன் இதை சொல்ல வரேன்னா, அதாவது ஏன் இலங்கையை பார்த்தோம்னா, இப்போ இலங்கையில் வந்து பார்த்தோம்னா இலங்கையில் வந்து அப்போ யூடியூப்பே இல்லை, அல்லாட்டி அப்போ இணையதளமே இல்லை. அப்போ யுத்த காலங்கள், அப்போ யுத்த பூமி அங்கே. அதாவது இலங்கைன்னு சொல்கிறது வந்து கொழும்பு பக்கம் நான் சொல்லல, எங்கண்ட தமிழ் ஏரியாக்களை தமிழ் தமிழர்கள் வாழ்ந்த இடங்களில் வந்து இணையதளம் கரண்டு ஒன்றும் இல்லாத காலங்கள். ஸோ அப்போ ஒரு நிம்மதியான ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லுவோம், நிம்மதியான ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை தருவார்கள். அதாவது நான் வந்து எந்த கருத்தை நான் இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு கருத்தை வைக்கிறேன் இருந்தால் அதுக்கு ஒரு ஆரோக்கியமான கருத்து வரும். இப்போ பார்த்தீங்களா இருந்தால் இந்த இந்த டைமில் இந்த டிக்டாக் என்ற ஒரு தளம் உண்மையாக அதே ஒரு நல்ல தளம். அதுக்காக யூடியூப்போட யூடியூப் கூட கேவலம்னு நான் சொல்லல. ஆனால் அது அந்த தளம் வந்து இலகுவாக செய்திருக்கார்கள். படித்தவர்கள், படிக்காதவர்கள், முட்டாள்கள், கெட்டவன் நல்லவன் என்று பார்க்காம எல்லாருக்கும் அது இலகுவாக அது செய்திருக்கிறார்கள். அதனால் அதை பயன்படுத்த தெரியாத ஒரு சில கெட்ட எளிய ஆட்கள் அதுக்குள்ள உள்ளுட்டு ஸோ அதை மற்றவனுக்கு கேவலமான விடயங்களில் அதை பயன்படுத்தி கொண்டு வரார்கள். ஸோ அந்த கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள், கேவலமான இது ஒன்றை ஈடுபடுத்துகிறார்கள். அதாவது இதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது வந்து இலகுவாக விடப்பட்டபடியால் எல்லாற்ற கையிலையும் அது சிம்பிளாக ஒரு இமெயிலோட அந்த டிக்டாக் தளத்தை பதிஞ்சு போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கு விரும்பின வார்த்தைகளை பேசலாம். அது தூசணமாக இருந்தாலும் சரி, அல்லாட்டி நல்ல வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அல்ல அழகான பாடலுக்கு ஆடினாலும் சரி, அல்லாட்டி ஏதோ உண்டு அது உங்களை செய்யக்கூடிய இருக்குது. ஆனால் அது இப்போ எல்லாற்ற கையிலையும் போனபடியால் ஸோ அதாவது எல்லாரும் நாங்கள் நல்லவர்னு நினச்சி எல்லாத்தையும் நாங்கள் பப்ளிக்கும் பண்ண இயலாது, எல்லாத்தையும் நாங்கள் இனிமேலும் கதைக்கவும் இயலாது. அப்படி கொஞ்சம் நிலையில தான் அதாவது எங்கண்ட தமிழ் சமுதாயம், அதுக்கும் சுருக்கி சொல்கிறேன், எல்லாரும் நான் சொல்லல, ஈழத்து தமிழ் சமுதாயம் கூட உருவாக்கி வச்சிருக்கு. அதாவது பிரயோசனம் இல்லாத வேலைகளை கூட உருவாக்கி வச்சிருக்குது. அதாவது தமிழ்நாட்டு தமிழர்கள் உண்மையை சொல்லப்போனால் இருக்கிறார்கள், அங்கேயும் அங்கேயும் இருக்கிறார்கள், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவர்கள் பக்குவமாக கருத்துக்கு கருத்து சொல்கிறார்கள். நான் கூட நான் என்ற நான் ஆதரிக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி என்றால் நான் அதிமுகவோ திமுகவோ என்ன கட்சி என்றாலும் நான் அந்த கட்சியை மதிக்கிறேன். அதுக்காக அதை நான் தூஷணத்தால் பேசியோ இல்லை அதை நான் வார்த்தை மீறி கேவலப்படுத்துகிற அளவுக்கு நான் இல்லை. ஏன்னா நான் அந்த வார்த்தை கட்டுப்பாட்டோடு இருக்கிற ஒரு மனிதன். அப்படி எல்லாரும் வார்த்தை கட்டுப்பாட்டோடு இருப்பார்கள் என்று நம்பி நாங்கள் பல விடயங்களை செய்யப்படாதுன்றதுக்காகவும் அதாவது தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. சுருக்கி சொல்ல போனால் டிக்டாக்ன்றது வந்து எந்த முட்டாளும் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலத்தில் நாங்கள் கூகுளில் கூகுளில் வீடியோ ஏற்றுன்றது அதில் கொஞ்சமாவது நாலேஜ் இருக்கணும். ஸோ அதுதான் உண்மை. அந்த நாலேஜ் இல்லாதாக்கள் இப்போ வந்தபடியாக பலர் பலரால் பலருக்கு பிரச்சனையும் பலருக்கு ஒரு கேவலமான டிக்டாக் தளமாகவும் கேவலமான விடயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்ன்றது என்னுடைய ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இதுக்கு கூட நீங்கள் உங்களோட கருத்துக்களை நீங்கள் உங்களோட கருத்துக்களை நீங்கள் வைக்க நீங்கள் வேண்டாம் பாருங்கள். ஒரு சிலற்ற கருத்துக்களை பார்த்தீங்களா இருந்தால் அது கேவலப்பட வேண்டியது தமிழனாக பிறந்த நாங்களாம், அதுவும் ஈழத்தமிழனாக பிறந்த நாங்களாம். தமிழ்நாட்டு தமிழன் நாங்கள் உண்மையாக குறை சொல்லக்கூடாது. அவங்க என்ன என்ன இருந்தாலும் அவங்க கருத்துக்கு கருத்து தான் போடுறாங்க. அதாவது தூசணங்கள் இல்லாட்டி கண்ட கண்ட வார்த்தைகள் அவங்க பயன்படுத்துகிறதே இல்லை. ஸோ தயவு செய்து ஈழத்தமிழராகிய நாங்களும் அதை பார்த்து திருந்த வேணும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.